ஆலங்குளம் அரிமா சங்கம் சார்பில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 219வது இலவச கண் பரிசோதனை முகாம். ஆலங்குளம் அரிமா சங்கம் சார்பில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 219வது இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. மறைந்த முன்னாள் அரிமா சங்கம் மூத்த நிர்வாகி லயன் ராமசாமி நாடார் 4ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இந்த இலவச கண் பரிசோதனை முகாமிற்கு ஆலங்குளம் அரிமா சங்கம் தலைவர் திருமலை செல்வம் தலைமை தாங்கினார். செயலாளர் வில்லியம் தாமஸ் முன்னிலை வகித்தார். பொருளாளர் சரவணன் வரவேற்றார். ஆலங்குளம் அரிமா சங்கம் மூத்த நிர்வாகிகள் ஆதித்தன், பாப்புலர் செல்லத்துரை, உதயராஜ், ஜெயராஜ் ஆகியோர் இலவச கண் பரிசோதனை முகாமை தொடங்கி வைத்தனர். அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்வில் அரிமா சங்கம் நிர்வாகிகள் PV Selvam, Thangaselvam, Shankar, air force Joseph, Amalraj, Meena பழப்பண்ணை பெரியாண்டவர், ஆசிரியர் கடல் பாலசுப்ரமணியன், டாக்டர் ஜான் சுபாஷ் லெனின் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை தென்காசி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், நெல்லை அரவிந்த் கண் மருத்துவமனை, Alangulam Mariammal oil and rice mill உடன் இணைந்து ஆலங்குளம் அரிமா சங்கத்தினர் செய்திருந்தனர்.